Hello friends, welcome back my channel.
இன்றைக்கி நம்ம quick and easy ரெசிபியில் பார்க்க போகிறது வாழைத்தண்டு சாம்பார். இது ரொம்ப ஈஸியாக செய்திடலாம். வாழைத்தண்டு சாம்பார் உடம்புக்கும் ரொம்ப நல்லது. ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்குது இதில். அதனால் மந்த்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் வந்து எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்காக ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு வெங்காயம் தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்கோம். கூட கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா கொதிக்க வைக்கணும். வாழைத்தண்டு மேலே இருக்கிற தண்டெல்லாம் எடுத்துகிட்டு உள்ளே இருக்கிற தண்டு மட்டும் நாரெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு இந்த க்ளீனிங் வீடியோ எப்படி கட் பண்ணணும்னு தெரியலன்னா என்கிட்ட மெசேஜ் போடுங்க, நான் வந்து உங்களுக்கு போடுற வீடியோவாக. அடுத்து இதை வந்து சேர்த்துட்டு வீட்டில் மிளகா பொடி இருக்கும் இல்லையா, மிளகா பொடி சேர்த்துட்டு நல்லா வேக வைக்கணும். ஒரு 5 மினிட்ஸ்லேயே வெந்துடும். வாழைத்தண்டு வெங்காயம் தக்காளி எல்லாமே வெந்ததுக்கப்புறம் ஒரு 100 கிராம்ஸ் துவரம் பருப்பு வந்து ஊற வச்சு வேக வச்சு வச்சுருக்கேன் நான். அதையும் சேர்த்து நல்லா கொதிக்க வைக்கணும். அடுத்து புளி தண்ணியும் வந்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன் ரெடியாக. வெங்காயம் தக்காளி நம்ம போட்ட பருப்பு மிளகா பொடி எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா கலந்து ஒரு 2 மினிட்ஸ் கொதிச்சதுக்கப்புறம் புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த புளி தண்ணியும் ஊற்றி நல்லா கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ் வந்து கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சிட்டு இருக்க வேலையில் சைடில் தாளிப்புக்காக நான் சின்ன வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்காக சின்ன வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சு போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ஸ்மெல்லும் நல்லா இருக்கும். தாளிப்பு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வெந்தயம் போட்டு அடுத்து வெங்காயம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, சின்ன வெங்காயம் பூண்டு வந்து நசுக்கி வச்சுருக்கேன். பூண்டு போட்டு அடுத்து சின்ன வெங்காயமாக போட்டு நல்லா தாளித்து பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் சாம்பாரில் சேர்த்துக்க வேண்டியது தான். சாம்பாரில் சேர்த்து ஒரு 2 மினிட்ஸு மூடி வச்சுட்டு திறந்து பார்த்தா நல்லா ஸ்மெல்லு நல்லா இருக்கும். கொத்தமல்லியும் தூவிடணும். கொத்தமல்லி தூவிட்டு இறக்கி வச்சிடணும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப நல்லது இந்த சாம்பார். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க இந்த மாதிரி easy quick recipes பார்க்குறதுக்காக. Thank you.